சிட்டிங்கில் சில ட்ரைனிங் வந்து நம்ம கொடுப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா போத் ஹேண்ட் கோஆர்டினேஷனுக்கு கல்லை கட்டி தண்ணிக்குள்ளே போடுற மாதிரி ஒரு ட்ரைனிங் கொடுத்தோம். இப்போ வந்து குழந்தைய வந்து குத்த வச்சு உட்காந்துருக்கோம், டாய்லெட் போகிற பொசிஷனில் வந்து உட்கார வச்சுருக்கோம். ஸோ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு சின்னதாக ஒரு பென்சிலை வந்து கட்டிட்டு இந்த சின்ன வாய் இருக்கிற மாதிரி இருக்கிற இந்த கேன்குள்ளே போட வைக்கணும். இது ரொம்ப கஷ்டம், நமக்கு ரொம்ப ஈஸியாக போட முடியுது, ஸ்பெஷல் குழந்தைங்கனால போடுறது ரொம்ப கஷ்டம். பாருங்கள், இப்போ போடுறதுக்கு எப்படி ட்ரைனிங் கொடுக்குறேன்னு பாருங்கள். இப்படி பண்ணும்போது ஐ ஹேண்ட் கோஆர்டினேஷன் நல்லா ட்ரைனிங் ஆகும். குத்த வச்சு உட்காந்துருக்கிறதுனால அவங்களோட முதுகெலும்பு நல்லா ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிக்கும். ஹைப்பராக இருக்க குழந்தைங்களுக்கு இந்த ட்ரைனிங்கை கண்டிப்பாக கொடுங்க வீட்டில். இப்போ பாருங்கள் எப்படி கொடுக்குறேன்னு. தம்பி இதை போடுங்க, கையை மேலே தூக்கி போடுங்க, கையை மேலே தூக்கி போடுங்க. வெரி குட், அடி வரைக்கும் போடுங்க. ஆ ஆ தூக்குங்க மேலே. இந்த மாதிரி ஒரு 50 டைம்ஸ் நான் வந்து போட வைப்பேங்க. இங்கே போடுங்க. கையை நல்லா மேலே தூக்கி போடணும், அப்போ தான் போட முடியும். குத்த வச்சு உட்காந்துட்டு கையை நல்லா மேலே தூக்கி இப்படி போடும்போது ஸ்பைனல் கார்டு நல்லா வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும். போடுங்க போடுங்க. குட். வெளியில் எடுங்க, வெளியில் எடுங்க. போடுங்க போடுங்க. கையை நல்லா மேலே தூக்கணும், அப்போ தான் போட முடியும். ஆ போடுங்க போடுங்க போடுங்க. மேலே தூக்கணும், பென்சில் வந்து மேலே இருக்கணும், அப்போ தான் உள்ளே போட முடியும். கவனித்து போடுங்க. Okay miss, okay.